ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைய ரெசிபி கேழ்வரகு மாவில் ஓலை பக்கோடா செய்திருக்கேங்க. இது கேழ்வரகு மாவுன்னு சொல்லுவாங்க, ராகி மாவுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஈவினிங் டைமில் டீ குடிக்கும்போது ஸ்நாக்ஸ் எதனா சாப்பிட்லாமா அப்படின்னு தாங்க தோணும். அது குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் ஏதாவது கொஞ்சம் நொறுக்கு தீனி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி செய்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. டீ குடிக்கும்போது இதில் ஒரு 2 எடுத்து வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ இது செய்முறை பார்க்கலாம். இப்போ ராகி மாவு வந்து 1/2 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேங்க. ஸ்டவ்வில் வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். ரொம்பவும் வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக வறுத்தா போதும். இப்போ இந்த கண்ணாடி கப்பில் 3 கப்பு அளவுக்கு ராகி மாவுங்க, 1 கப்பு பொட்டுக்கடலை மாவு, 1 கப்பு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளை எள்ளு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஓமம் 1 ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறேங்க. மாவில் ஃபுல்லாக எல்லாமே அப்ளை ஆகணும். இப்போ இது கூட பட்டரோ இல்லை நெய்யோ நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆயில் தான் சுட வச்சு அதை தான் சூடான ஆயிலை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இந்த ஆயில் வந்து மாவில் எல்லா சைடும் இப்போ கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஆறின பிறகு கையாலே நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவில் வந்து மிளகாய் தூள் சேர்க்கறதுக்கு மறந்தாச்சுங்க. இப்போ அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் மாவை பிசைஞ்சிக்கலாம். ஓலை பக்கோடாவுக்கு காரத்தூள் சேர்த்தா தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக காரத்தூளும் சேர்த்துக்கணுங்க. இப்போ நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ மாவு பிசைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. ஆயில் இழுக்காத அளவுக்கு லைட்டான அளவுக்கு தண்ணி தெளித்து பிசைஞ்சு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ்வில் கடாயை வச்சு ஆயில் சேர்த்துட்டேங்க. ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம முறுக்கச்சை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஓலை பக்கோடாக்குன்னு சொல்லிவிட்டு ஒரு அச்சு இருக்கும், அதை போட்டு முறுக்கச்சு ரெடி பண்ணிக்கிறேன். முறுக்கச்சில் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம புழியும் போது கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், மாவும் அதில் அதிகமாக ஒட்டாது. இப்போ முறுக்கச்சில் வந்து மாவை ஃபில் பண்ணிக்கிறேங்க. இது டைரெக்டாக நம்ம எண்ணெயில் புழியிறோம், அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து தாங்க புழியணும். இப்போ கையில் வந்து ஆயில் படாத அளவுக்கு பார்த்து பதமாக தான் புழிஞ்சு விட்டுக்கணும். ஆவியும் வந்து நம்மளுக்கு அந்த அனலுடைய இது ஹீட்டும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு அச்சு மட்டும் டக்குன்னு புழிஞ்சிட்டு எடுத்துடலாம்.
இப்போ மாவு நல்லா புழிஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாவே வெந்துட்டுருக்கோங்க. ஒரு 6 நிமிஷத்துலேயே அந்த எண்ணெயினுடைய சலசலப்பு நின்றுடும். அது நின்றுடுச்சுனாலே உடனே வெந்ததுக்கான பதம், அதை எடுத்துடலாம். இது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கிறதுனால நம்மளுக்கு இன்னும் வேகலை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பாட்டு வச்சுருக்கக்கூடாதுங்க. எண்ணெய் சலசலப்பு நின்று உடனே எடுத்துருங்க. நல்லாவே வெந்து வந்திருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்கிரிஃபியாக நல்லாவே வெந்து வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ இந்த ஓலை பக்கோடா புழியும் போது மேலே மேலே புழிஞ்சு விட்டிங்க அப்படின்னா எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குங்க. ஒரு அச்சு மட்டும் புழிஞ்சு விட்டுறணும். ஒரே ஈவனாக மட்டும் புழிஞ்சு எடுத்தோம்னா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு தனித்தனியாக வரும் ஓலை பக்கோடா. இப்போ இந்த ஓலை பக்கோடா வேகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் டைம் எடுத்துக்காதுங்க. ஒரு 6 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். எண்ணெய் சலசலப்பு நின்றுடும். அப்போ உடனே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா காற்று போகாத ஒரு பாக்ஸில் போட்டு மூடி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் இந்த மாதிரி செய்கிறோன்னும் போது அதுக்கு சைடிஷாக கொடுத்து அனுப்பி விடுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.